கதிரானந்த் பண்ற தப்பெல்லாம் நான் தட்டி கேட்டேங்க. ஒன்றும் வேணாங்க, ஒன்னே ஒன்று சொல்றேங்க. என்னை கட்சி விட்டு நீக்கிட்டா நான் எங்க போட்டோம்? நீங்க செருப்பால் அடிச்சாலும் என் தலைவர் தளபதி, நாளைய முதல்வர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் விட்டு நான் போகவே மாட்டேன்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். அஞ்சு மாடி அவ்வளவும் பட்டு. பச்சையப்பாஸ் சில்க்ஸ், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர்.
ஆனா இவ்வளோலாம் ஒரு தொண்டனை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ். நான் நான் வேற எதுவுமே பேசல. மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, நான் வேற எதுவுமே பேசல. நீங்க எவ்வளவு தப்பு பண்றீங்க மந்திரி அந்தனு என்ன சொல்றது? இப்போ ஒரு உண்மை சொல்றேன். அண்ணன் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, உங்களுடைய வீடியோ, நீங்க பேசின போன் உரையாடல், அதை நான் வெளியிட்டேன்னு வச்சுங்க, பத்தாவது நிமிஷம் உங்களுக்கு மந்திரி பதவி போயிடும். கொள்ளை அடிச்சிருக்கிறது துரைமுருகன் கொள்ளை அடிச்சிருக்கிறாருங்க. நம்ம ஆட்சி கெட்ட பேர் யாராலதான்? அண்ணன் துரைமுருகனாலதான் கெட்ட பேர். நான் என்ன சொல்றேன் அண்ணன் துரைமுருகனே, எவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்களோ கொள்ளை அடிங்க, நாலு கட்சிக்காரர் கொடுண்ணா, நான் நீ மட்டும் திருடி சாப்பிட்டேனா?
திமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் gudiyatham kumaran கட்சியின் கட்டுப்பாட்டை மீறிய காரணத்தினால் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் என்று இன்று நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியில் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே திமுகவின் பொதுச் செயலாளரான அமைச்சர் துரைமுருகன் மீதும் அவரது மகன் வேலூர் எம்பி கதிரானந்த் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தொடுத்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார் gudiyatham kumaran. இதனால் இந்த விவகாரம் வேலூர் மாவட்ட எல்லையை தாண்டியும் திமுகவில் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் ஒட்டுமொத்த அரசியல் அரங்கிலும் பேசுபொருளாகியிருக்கிறது. திமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்கிற gudiyatham kumaran ஏற்கனவே துரைமுருகன் குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் போனில் வரம்பு மீறி பேசியதாக சில வருடங்களுக்கு முன்பு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மீண்டும் பலத்த போராட்டம் நடத்திதான் திமுகவுக்குள் வந்தார் gudiyatham kumaran. இந்த நிலையில் தற்போது மீண்டும் துரைமுருகனை பகைத்து கொண்ட காரணத்தினால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். தான் நீக்கப்பட்ட சில மணி நேரங்களில் தனது Facebook பக்கத்தில் gudiyatham kumaran ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார்.
கழக உடன்பிறப்புகளுக்கு வணக்கம். வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எல்லாம் காலையில் முரசொலி பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்ததுல ஒரு சிலருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம். பட் எனக்கு நேற்று மதியமே தெரியும் இப்படி அறிவிப்பு வரும். கழக கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதால் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் gudiyatham kumaran அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். எனக்கு தெரியும். நேற்று நான் எங்கே இருந்தேன்னு கேட்டிங்கன்னா, சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் இருந்தேன். சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஏன் போயிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, திரைப்பட நடிகை இந்தியா அதிமுகனுடைய பேச்சாளர், அதிமுகனுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர், நம்ம கட்சியை குறித்து, நம்ம தலைவர் குறித்து, நம்ம சின்னவரை குறித்து அந்த பேச்சாளர் வந்து அவதூறாக பேசினாங்க. நான் கடுமையாக அதுக்கு பதில் கொடுத்தேன். அதுக்கு என் மேலே வழக்கு. அவங்க வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த உமன்ஸு உமன்ஸ் ரைட்ஸ் அந்த மகளிர் ஆணையத்திலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது இங்கே வந்து அது என் மேலே வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆச்சு. கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகி அதுக்காக நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் போய் என்னை வந்து கோர்ட்டில் வந்து ஜட்ஜு வந்து வாரண்ட் போட்டு gudiyatham kumaran அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வந்து கோர்ட்டில் நிற்க வைக்கணுன்ட்டாங்க. அப்புறம் நேற்று போனால் மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்தினுடைய இணை அமைப்பு செயலாளர், தொண்டர்களிடத்தில் அன்போடு பழகக்கூடிய அன்பகம் கலை வந்து அவர் வர சொன்னார். நான் போனேன். அவர் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணார் எனக்கு. கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணி அப்புறமா மிகுந்த மரியாதைக்குரிய நம்மளோட மாப்பிள்ளை சார் ஆஃபீஸில் இருந்த மணின்னு சொல்லி ஒரு அண்ணன் ஒருத்தர் பேசினார். கலையண்ணன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னார்னு. கலையண்ணன் சொல்லி தான் அப்புறம் போனோம். அப்புறம் நேற்று ஒரு நாலு மணி நேரம் விசாரணை நடத்தினாங்க. ஒரு நாலு மணி நேரம் விசாரணை நடத்திட்டு அப்புறமா அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ஸ்டேஷன் பெயிலில் விட்டாங்க. ஸ்டேஷன் பெயிலில் விட்டு வந்துட்டேன். வந்த பிறகு இப்படி ஒரு சமாச்சாரம் நடந்திருக்குது. இது ஏன் நடந்துச்சு நீங்களாம் யோசிக்கலாம். யார் திமுக குறித்து பேசினாலும் அவங்களுக்கு தக்க அடி பதில் கொடுக்கறது gudiyatham kumaran ஒருத்தன் தான். தைரியமா பிஜேபி, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி இத்தனை பேருக்கு தைரியமா பதில் கொடுத்தது gudiyatham kumaran ஒருத்தன் தான். எத்தனை கமெண்ட்ஸ்ல எவ்வளோ திட்டு, வெளியே போனா எவ்வளோ சண்டை, அடி தடி எல்லாத்தையும் பார்த்துன்னு இவ்வளோ பண்றது யாரு? குமரன் தான். ஆனா என்ன பண்ணியும் இன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எந்த gudiyatham kumaran அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினாங்களோ அதே மாதிரி மீண்டும் நீக்கம். அதுக்கு யார் காரணம்? மிகுந்த மரியாதைக்குரிய மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அண்ணன் துரைமுருகன் அவர்கள். ஆமா, எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனை கிடையாது. நான் எப்பயும் சொல்றேன், பயந்துனெல்லாம் பேசல. அவர் பையன் மரியாதைக்குரிய வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கதிரானந்த் அவர்கள், அவர் பையனால தாங்க பிரச்சனை. எங்க டிஸ்ட்ரிக்ட்லயே அவர் பையனால தாங்க பிரச்சனை. ஒரு சேர்மன் எலெக்ஷன் நடக்குதுங்க, நாங்க திமுக நிக்கிறோம். அவர் ஒரு வேட்பாளரை எதிர்த்து போடுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு நமக்கு அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி பயங்கரமான எதிர்ப்பு, இப்பயும் நமக்கு பாமக எதிர்ப்பு தான். ஒரு வேட்பாளர் அவர் போடுறாரு. ஒரு வேட்பாளர் அவர் போட்ட உடனே என்ன சொல்றது, ஒரு வேட்பாளர் போடுறாரு, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஓட்டுல ஜெயிக்கிறோம், ஒரே ஒரு ஓட்டுல. அதுக்கு வேலூர் மாவட்ட திமுக இளம் பேரணி ஏ பி நந்தகுமார் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிக்க வச்சாரு. ஆனா என் சத்யானந்தன் ஜெயிச்சார் திமுக. இன்னைக்கு திமுக நல்லா இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு நமக்கு டஃப் கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வேலை வருதுங்க அண்ணன் கதிரானந்த் அவர்களுக்கு. அந்த அஞ்சு கோடி ரூபாய் வேலைக்கு அண்ணன் கதிரானந்த் யாரு கொடுக்குறாருன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்குறாரு.
தொடர்ந்து திமுக எதிர்ப்பாகவே செயல்படுறாரு. நான் அதை தட்டி கேட்டேங்க. என்னங்க ஒன்று சொல்லட்டுங்களா? நான் என்னங்க சம்பாரிச்சிட்டேன்? நான் என்ன சம்பாரிச்சிட்டேன் சொல்லுங்க? நான் என்ன சம்பாரிச்சிட்டேன் சொல்லுங்க? நான் என்ன சம்பாரிச்சிட்டேன் கட்சியில? ஆனா கதவு பண்ணா கொஞ்சம் நான் லைவ் பேசிட்டு இருக்கேன். அதாவது ஒன்றும் இல்லை, க கட்சிக்காரெல்லாம் ஃபுல்லாக வெளியே ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க. இப்போ நான் என்ன சம்பாரிச்சிட்டேன் நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, நான் என்ன சம்பாரிச்சிட்டேன்? நான் என்னங்க சம்பாரிச்சிட்டேன்? ஒரு மந்திரிட்ட நான் போனது கிடையாதுங்க. நான் போக மாட்டேங்க. ஒரு மந்திரிட்ட நான் போக மாட்டேங்க. நான் ஒரு மந்திரிட்ட போக மாட்டேன். கதிரானந்த் பண்ற தப்பெல்லாம் நான் தட்டி கேட்டேங்க. ஒன்றும் வேணாங்க, ஒன்னே ஒன்று சொல்றேங்க. எங்க அம்மா அவங்களுக்கு கேன்சர், மார்பக புற்றுநோய், ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். இன்னொரு கேன்சர் உள்ள அவங்களுக்கு தெரியாது. கண்ணு போயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணி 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 அந்த கண்ணு ஆப்ரேஷன். எங்க அப்பாவுக்கு பக்கவாதம். இதுக்கு அண்ணன் கதிரானந்த் என்ன பண்றாருன்னா, யாரும் குடியாத்த குமரனை போய் வீட்டில் பார்க்கக்கூடாது, யாரும் குடியாத்த குமரனை போய் வீட்டில் பார்க்கக்கூடாது, யாரும் காசு பணம் கொடுக்கக்கூடாது. நான் யார்கிட்டங்க பணம் கேட்டேன்? ஒன்று சொல்லிட்டா ஓப்பனாக சொல்லிடுறேன், அவங்க திட்டினா கூட பரவாயில்ல. கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் எங்கள் அம்மாவுக்கு செலவாச்சு. பணம் கொடுத்தது யார் தெரியுமா? இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனால் இனிமேல் நான் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ நான் கட்சியில் இல்லை. தெரியும், நான் வருவேன், நான் எங்க போறேன், என் கட்சி இது. மிகுந்த மரியாதைக்குரிய மலைக்கோட்டை மாமன்னன், காவேரி நதிக்கரைய நாயகன், மலைக்கோட்டை சிங்கம், மாண்புமிகு அமைச்சர், கழக முதன்மைச் செயலாளர் அண்ணன் கே என் நேரு, அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் அண்ணன் தண்டராம்பட்டு ஏவா வேலு, அவங்க ரெண்டு பேர் தாங்க கொடுத்தாங்க. உங்க அம்மாவுக்கு என்ன ஆகும்னா நான் பார்க்குறேன்னு. அப்பப்போ அண்ணன் மிகுந்த மரியாதைக்குரிய ஒட்டஞ்சத்திர சக்கரபாணி அவர் ஹெல்ப் பண்ணுவார். எங்க மாவட்ட செயலாளர் இளம்பரன் ஏ பி நந்தகுமார் எவ்வளோ பண்ணிக்கிறார். நான் அவரை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா அவரை பத்தி பேசினா அவர் சொல்லி தான் நான் பண்ணேன்னு அவர் பழித்துக்கு அவர் மேலே போட்டுருவாங்க. எங்க அம்மா வந்து வீட்டுல பார்க்கக்கூடாதுன்னு கதிரானந்தன் சொல்றாரு, இதுல என்னன்னே நியாயம் இருக்குது சொல்லுங்க. எங்க அம்மா வந்து ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கணும், வீட்டுல வந்து பார்க்கக்கூடாது, நிதி உதவி நிதி உதவி உற்று அவங்க வீட்டுல கூட போய் பார்க்கக்கூடாதுன்னு அண்ணன் கதிரானந்தன் சொல்றாரு. இதுல என்னங்க நியாயம் இருக்குது? நீங்களே சொல்லுங்க. என்னை கட்சி ஒண்ணுகிட்ட நான் எங்க போட்டோம்? நீங்க செருப்பால் அடிச்சாலும் என் தலைவர் தளபதி, நாளைய முதல்வர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் விட்டு நான் போகவே மாட்டேன். நான் போக மாட்டேன். இது இப்போ மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருக்கும் தெரியும், நான் போக மாட்டேன். எங்க அண்ணன் மாண்புமிகு அண்ணன் எங்க அண்ணன் கே நேருக்கு தெரியும், மாண்புமிகு அண்ணன் எங்க அண்ணன் தண்டராம்பட்டு ஏவா வேலுக்கு தெரியும், எங்களுடைய அண்ணன் வேலூர் மாவட்ட செயலர் ஏ பி நந்தகுமாருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் போக மாட்டேன். ஆனா இவ்வளோலாம் ஒரு தொண்டனை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ். நான் நான் வேற எதுவுமே பேசல. மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, நான் வேற எதுவுமே பேசல. நீங்க எவ்வளவு தப்பு பண்றீங்க மந்திரி ஆண்டனி, என்ன சொல்றது? இன்னைக்கு திமுக எந்த மந்திரி தப்பு பண்ணல. முதல் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொதுவாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவர் தளபதி. அதே மாதிரிதான் நாளைய தமிழக முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஆனா என்கிட்ட ஒண்ணு சொன்னா அப்படி அண்ணன் கதிரானந்தன், இந்த மாநாட்டுல நீ பேச மாட்டான்னார். ஒரு நாள் நைட் ஃபோன் பண்ணி நான் வெஸ்டம் போனேன்.
அதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க. மாநாட்டுல பேச மாட்டேன்னா அண்ணன் கதிரானந்த் அவர்களே, நான் மாநாட்டுல பேச மாட்டேன்னு சொல்றீங்கல்ல, மாநாடு நடக்கிற அன்னைக்கு நான் லைவ்ல பேசுனா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரதை யாராலும் தவிர்க்க முடியாது. நான் ஒண்ணு ஒரே நிறைய விஷயம் பேசக்கூடாது, ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன். மிகுந்த மரியாதைக்குரிய எங்கள் நாளைய முதல்வர், எங்கள் எதிர்காலம் அண்ணன் உதயா அவர்களே, உங்களை குறித்தெல்லாம் எவ்வளவு கேவலமா பேசியிருக்கா பேசிட்டு இருக்கா அப்படி தெரியுமா கதிரானந்த்? இப்போ ஒரு உண்மை சொல்றேன், அண்ணன் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, உங்களுடைய வீடியோ, நீங்க பேசின போன் உரையாடல், அதை நான் வெளியிட்டேன்னு வச்சுங்க, பத்தாவது நிமிஷம் உங்களுக்கு மந்திரி பதவி போயிடும். இவ்வளோ நடந்தும் அதை நான் வச்சு நான் அமைதியா இருக்கேன்னா நான் கட்சிக்கு கட்டுப்பட்டவன். எனக்கு ஒரே தலைவர் தளபதி மட்டும்தான். நைட்டே போலீஸ் ஃபோன் பண்ணிட்டாங்க, கதிரானந்த் வந்து உங்க ஃபேமிலி அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு இருக்காதீங்க, பெங்களூர்ல இருக்கு, எங்கன்னா போயிடுங்க, இருக்காதீங்க, நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண நாங்கள் விரும்பலைன்னு சொல்லி நைட்டு கரெக்டாக ஒன்னே கால் மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு. கதிரானந்த் வந்து அவங்க அப்பா பற்றி நீங்கள் பேசிட்டீங்கன்னு சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி, உங்களை மட்டும் இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கு வந்து கேன்சர் பேஷண்ட் சார், கேன்சராக மட்டும் இருந்தால் என்ன ஆகுது, அவங்க அம்மாவே அரெஸ்ட் பண்ணுங்க சார், அவங்க அப்பா வந்து பெராலிஸ், அவங்க அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கதிரானந்த் சொல்லியிருக்கா. அப்படி நாங்கள் இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம், வீட்டில் தான் இருக்கிறோம், இன்னும் வண்டி வரல. பட் நான் பெங்களூர் போகல, நான் சித்தூர் போகிறேன். சித்தூர் என் அட்ரஸ் வந்து போலீஸ் தெரியும். நான் ஏன் சித்தூர் போகிறேன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு கீமோ கொடுக்கணும். இந்த கீமோ கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு, இந்த கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கீமோ கொடுக்கணும். அது கூட பணம் வந்து மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தண்டராம்பட்டு ஏவாவேலு, மாண்புமிகு அண்ணன் கே நேரு கொடுத்த பணம் தான் வச்சுட்டு இருக்கேன், நாற்பதாயிரம் ரூபாய். கீமோ கொடுத்துட்டுனா திரும்பி நான் ஊருக்கு கூப்பிட்டு வந்துடும். அதனால அண்ணன் கதிரானந்த் அவர்களே, நீங்க அரெஸ்ட் பண்றதா இருந்தால் நாளைக்கு மத்தியமா எங்க வீட்டுக்கு வர சொல்ல எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன், இவர் அபோவ் எயிட்டி, நீங்க பெரிய தலைவர், திமுக பெரிய தலைவர், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க அண்ணே. நீங்க அடிக்கிற கொள்ளை மணல்ல பொய்யா வெளிவிட்டான் பிஜேபியில பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஏதோ முப்பதாயிரம் கோடி அது இது, அது பொய், அது பொய், அது பொய். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நல்ல தலைவன். சபரீசனை பத்தி எல்லாம் பேசவே கூடாது. நேற்று அவர் தான் அவங்க மாப்பிள்ளை சார் ஆஃபீஸ்ல தான் மணி சார் அண்ணன் கலை சொல்லி அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவரை பத்தி எல்லாம் பேச நம்ம தகுதி இதெல்லாம் பண்ணதெல்லாம் துரைமுருகன். ஒன்னு சொல்லிட்டா கொள்ளை அடிச்சிருக்கிறது துரைமுருகன் கொள்ளை அடிச்சுக்கிறாருங்க. நம்ம ஆட்சி கெட்ட பேர் யாரால தான்? அண்ணன் துரைமுருகனாலதான் கெட்ட பேர். நான் என்ன சொல்றேன், அண்ணன் துரைமுருகனே, எவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்களோ கொள்ளை அடிங்க, நாலு கட்சிக்கார் கொடுண்ணா, நான் நீ மட்டும் திருடி சாப்பிட்றேனா? ஆனா நான் இப்ப இந்த பதிவு போட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, என்ன அது இது பேசுவாங்க இல்ல, நீங்க என்ன செருப்பால் அடிச்சாலும் என் தலைவன் தளபதி உடம்பு சரியில்லை பாவம், திருவள்ளூருக்கு அந்த ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசுறாரு, நிகழ்ச்சிக்கு வர்றாரு, அவ்வளோ கஷ்டப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைப்பாங்களா சார்? உதயநிதி ஸ்டாலின் என்ன, அவர் நினைச்சா சினிமால போய் நடிக்கலாம், அழகா இருக்காரு, எங்கேயோ போயிடலாம்.
தெருவில் சுத்தி நிற்கிறார் வந்து. அந்த குடும்பமே இந்த கட்சிக்காக கஷ்டப்படுதுன்னா, மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, அந்த குடும்பம் இந்த கட்சிக்காக கஷ்டப்படுதுங்க. ஆனா உங்க குடும்பம் கொள்ளையடிக்குதுங்க. உங்க தம்பி ஒரு பக்கம் சிங்காரம் கொள்ளையடிக்கிறீங்க. முப்பதாயிரம் கோடி பொய்யா எவனோ ஒருத்தன் போன்ல பேசி பண்ணான். இது வரைக்கும் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு மணல் கொள்ளையில துரைமுருகன். மிக விரைவில் எல்லா ஆதாரத்தையும் நான் வெளியிடுவேன். எனவே கழக உடன்பிறப்புகளே, நீங்க என்ன செருப்பால் அடிச்சாலும் பாருங்க, என் தலைவன் தளபதி இந்த யாரு, எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அந்த போட்டோ வந்துட்டு ஹாலில் பெருசா வச்சிருக்கேன். நான் ரூம்ல உட்காந்துருக்கேன். நான் போக மாட்டேன். வறுமையில பசியில செத்துட்டா கூட, ஆனா கண்டிப்பா எங்களுக்கு அந்த நிலைமை எங்களுக்கு வரும். நாங்க வந்து இத்தனை நாள் திமுக இருந்தோம், எங்களுக்கு எல்லாம் உதவுனாங்க. இனிமே யார்கிட்ட போய் நம்ம இனிமே நம்ம யாருக்கும் போனும் பண்ண முடியாது. நான் ஆனா ஒண்ணு, நான் மாண்புமிகு நான் துரைமுருகன் சொல்றேன், கதிரானந்தன் சொன்னான் என்னன்னா, உதயநிதி எல்லாம் எங்க இந்த முதலமைச்சராக வருது. நான் நான் சொல்றேன், கதிரானந்தன் சொல்றேன், கண்டிப்பா எங்களுடைய வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் சீட்ல உட்காருவாரு. அதை பார்த்துட்டு தான் நான் சாவேன். அதனால கதிரானந்தன் சொல்றேன், திருடுற ஊழல் பண்ற உங்க அப்பனும் நீயும் வனல நாலு கட்சிக்காரர் கொடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சாகும் வரை gudiyatham kumaran திமுக. எனது ஒரே தலைவர் தளபதி, என் எதிர்கால தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
கடந்த சில நாட்களாக அமைச்சர் துரைமுருகனை சுற்றி அமலாக்கத்துறை சர்ச்சைகள் சூழ்ந்து வரும் நிலையில் திமுகவில் நேற்று வரை பதவியில் இருந்த நிர்வாகியே துரைமுருகன் பற்றி இவ்வாறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். அஞ்சு மாடி அவ்வளவும் பட்டு. பச்சையப்பாஸ் சில்க்ஸ், சென்னை, காஞ்சிபுரம், வெள்ளூர்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.